அடுத்ததாக நமது ஐயா அவர்கள் திருக்குறள் திரு காமராசர் அவர்கள் இப்போது சில வார்த்தைகள் வந்து நம் முன்னாடி பேசுவார்.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. இன்று 12/7/2023 ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கோயில் மாதிமங்கலம் பள்ளியில் மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய தலைமை ஆசிரியர் விருத்தாச்சலம் ஐயா அவர்கள் அழைப்பின் பேரிலே இங்கே வந்தோம். உதவி தலைமை ஆசிரியர் அம்மா விஜயா அவர்களுக்கும் இந்த பள்ளியினுடைய வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் புயல்மொழி புலவர் கோவிந்தசாமி ஐயா அவர்களுக்கும் இந்த பள்ளி கோயில் மாதிமங்கலத்தில் இருக்கிறது என்று நினைப்பதை விட இந்த பள்ளி கோயிலாகவே இருக்கிறது என்பதை சொல்லி மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பள்ளியினுடைய வளாகத்தை பார்த்தோம் என்று சொன்னால் அவ்வளவு சுத்தமாக வைத்திருக்கிறார்கள். இங்கே பிள்ளைகள் அந்த மிதியடி எல்லாம் விடுவதற்கு ஒரு சரியான இடத்தை தந்திருக்கிறார்கள். அதே போல இங்கே புத்தகம், நோட்டு எல்லாமே ஒரு ஒழுக்காக வைத்திருக்கிறார்கள். இந்த உணவு பைகள் எல்லாம் ரொம்ப ஒழுங்காக வச்சிருக்காங்க. இந்த வகுப்பறை சுவர் இல்லாத வகுப்பறையாக நான் பார்க்கிறேன். ஏனென்று கேட்டால் எல்லா சுவற்றிலுமே நிறைய தேச தலைவர்களுடைய படம், இங்கே கல்வி சம்பந்தமான எல்லா அட்டைகளை எல்லாம் ஒட்டி வைத்து இங்கே வானம் வசப்படும் திறவுகோல், சொல்ல கேட்டு எழுதுவோம், வானில் நேரம், வானில் மேடை, வாங்க பேசலாம், தமிழோடு விளையாடு, படைப்போற்றும் களஞ்சியங்கள் என்ற தலைப்பிலே இங்கே சிறப்பான ஒரு பதாகைகளெல்லாம் வைத்து பள்ளி மாணவர்கள் இங்கே சுவற்றில் எழுதியிருப்பதை மட்டும் படித்தால் போதும் 5ஆம் வகுப்பு வரை. அந்த அளவுக்கு ஒரு நல்ல பள்ளியாய் நான் பார்த்திருக்கிறேன். பல மாவட்டங்களுக்கு சென்று பள்ளிகளிலே மிகப்பெரிய பெரிய பெரிய பள்ளிகளிலெல்லாம் பார்த்ததை விட இந்த பள்ளியினுடைய மாணவர்கள், இங்கே இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பாரதிதாசன், பாரதியார், திருவள்ளுவர், பாரத மாதா, விவேகானந்தர், அன்னை தெரேசா, அந்த பற்றியும் பார்த்தோம்னா அம்பேத்கர், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், கோகலே, காந்தியடிகள், நேரு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் அப்துல் கலாம் ஐயா, இப்படி மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் உங்களுக்கு நினைவுபடுத்துவதற்காக ஒரு ஒழுக்காறாக வைத்திருக்கிறார்கள். இந்த நாள் இனிய நாள். உங்களுக்கெல்லாம் திருக்குறள் வகுப்பை தொடங்குவதற்காக இங்கே நான் வந்திருக்கிறேன். முதலிலே நான் ஒரு 20 குறள்களை உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அனைவரும் எந்திரிச்சு நில்லுங்க. நீங்க எங்க வந்திருப்பா தம்பி? நான் சொல்லும்போது நீங்க பின்னாடி சொல்லணும், சரிங்களா? நீங்க பின்னாடி சொல்லணும், ரொம்ப சத்தமா சொல்லணும். நீங்க சொல்றது அங்க ரோட்ல கேட்கணும், அந்த மாதிரி சொல்லணும், சரிங்களா? திருக்குறள் அறத்துப்பால், அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழாரெனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கோமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே எங்குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்.
அருமை குழந்தைகளே, நாம என்ன சொல்றோமோ அதை திருப்பி சொன்னீங்க. இதே மாதிரி 1330 குறளையும் உங்களுக்கு சொல்ல முடியுமா முடியாதா? முடியும். யாரெல்லாம் என்னால முடியும்னு கை தூக்குங்க பார்க்கலாம். எல்லாருமே முடியுமா? அருமை குழந்தைகளா, இப்போ உங்க வீட்டில் போயிட்டு அப்படியே உட்காருங்க, அமைதியா உட்காரு. இப்ப நான் என்ன சொல்றேன்னு கேட்டுக்கோ. தமிழ்நாடு அரசாங்கம் உங்களுக்கெல்லாம் 1330 திருக்குறளையும் சொன்னீங்கன்னா 15,000 ரூபாய் பரிசு தராங்க. யார் முதல்வரோ அவங்க என்ன பண்றாங்க, உங்களுக்கு ஒரு நற்சான்று தராங்க. அதனால இந்த பள்ளியில 1330 திருக்குறளையும் ஓதி தமிழ் வளர்ச்சித்துறைன்னு ஒன்று இருக்கு நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில், அங்க போயிட்டு நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா 15,000 ரூபாய் பரிசு கொடுப்பாங்க. அதை வாங்குவதற்கு இந்த பள்ளியில தயாராக இருக்கிற மாணவர்களை வாழ்த்துவதிலும் வணங்குவதிலும் போற்றுவதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த உதவி தலைமை ஆசிரியர் விஜயா அவர்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.